ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோ பார்க்குறவங்களாம் நல்லா இருக்கீங்கன்ட்டு நம்புகிறேங்க. நாங்கள் தான் உங்கள் மனோகரி சுதாகர் சாய் கிருஷ்ணா தக்ஷிகா. எங்களோட சேனல் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். வீடியோ பார்க்கும்போது அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக டைம் இருக்கும்போது பாருங்கள். நம்ம இந்த விலாகில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தக்ஷிகாவோட பர்த்டே வீடியோ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அஞ்சு வயசு முடிஞ்சு ஆறாவது வயசு வந்து ஸ்டார்ட் ஆகுது. ரொம்பவே ஹாப்பியாகவே ஸ்டார்ட் ஆகிடுச்சி. அவளோட ஃபஸ்ட்டு டேவே பார்த்திங்கன்னா யூகேஜிலேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டு போகிற அன்னைக்கு தான் அவளுக்கு வந்து பர்த்டே. ரொம்பவே ஹாப்பியாகவே ஸ்கூலுக்கு என்ஜாய்மெண்ட்டாக போனால். அதுக்கு தான் வந்து ரெடி ஆகிட்டுருக்கா. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கேக்கு வெட்டும்போது தான் நம்ம வந்து நியூ ட்ரெஸ் வந்து போட முடியும். இன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு வந்து காலையிலேயே கிளம்பிட்டா. அதனால் நாங்கள் வந்துட்டு காலையிலேயே ஸ்கூலுக்கு வந்து அவள் வந்து முன் முன்னாடியே வந்து லிஸ்ட்டெல்லாம் போட்டு கொடுத்துட்டா. என்னென்னா ஸ்கூலில் வந்து ரிட்டன் கிஃப்டெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னா பென்சில், அதில் வந்து எரேசர் இதெல்லாம் வச்சு வாங்கினோம். அந்த கிஃப்ட் பேக்கெட் பண்ணி தான் நம்ம வாங்கினோம். ஒவ்வொரு பேக்கும் அதிலே எல்லாமே இருக்கும். அதெல்லாம் வந்துட்டு எல்லாமே ப்ரிப்பேர்டாக மொதல் நாளே பண்ணியாச்சு. ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் ஒரு பாக்ஸ் வாங்கினோம் எல்லாருக்குமே வந்து. ஏன்னா இந்த வருஷம் தான் அவள் வந்து ஸ்கூலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக போகிறா. இவ்வளோ வருஷம் பார்த்திங்கன்னா வீட்டிலேயே தான் நாங்கள் லீவ்லேயே அவளுக்கு வந்துடும் பர்த்டே. இந்த வருஷம் ரொம்ப ஹாப்பியாகவே அவளுக்கு வந்து போச்சு. அதுவும் இல்லாமல் அவள் வந்து அப்புறம் ஹாப்பியாக வந்து ஸ்கூலுக்கு போயிட்டா. அவங்களோட அவளோட அக்கா வந்து ஊருக்கு இங்கே வந்திருக்கா. அவள் வந்து கிஃப்ட்டு கொடுக்கணும் வாங்க அப்படின்னு கூப்பிட்டா. சரின்ட்டு நானும் வந்து கடைக்கு போனேன். போயிட்டு அவள் வந்து பார்பி வந்து அவளை பர்ச்சேஸ் பண்ணினா. அவளை சா தக்ஷியாவுக்கு வந்து பார்பின்னா ரொம்பவே பிடிக்கும். நல்லா பெரிய சைஸில் வந்து வாங்கிட்டு வந்து நைட்டு வச்சுட்டா. அவள் வந்து காட்டவே இல்லை, வாங்கியிருக்கோன்றது தெரியவே தெரியாது. இப்போ தான் ஃபஸ்ட்டு டே வந்து ஸ்கூல் முடிஞ்சு நான் அழைக்க போனேன். ஸ்டார்லாம் கொடுத்து ஹாப்பியாக வீட்டுக்கு வந்து அனுப்பி வச்சுட்டாங்க ஸ்கூல்லேருந்து. வந்ததும் பார்த்தீங்கன்னா அந்த ரிட்டன் கிஃப்ட் வந்து கொஞ்சம் ஒரு நாலஞ்சு மீந்து இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு சாக்லேட்லாம் எல்லாமே காலியாக இருந்துச்சு, எல்லாமே வந்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் ஈவினிங் போல் கோவிலுக்கு போனோம். அவளோட பேரில் வந்து அர்ச்சனை பண்ணினோம். அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவளோட நேம் வந்து தக்ஷிகா, கும்பராசி, பூரட்டாதி நட்சத்திரம். அந்த பேரில் வந்து அர்ச்சனை பண்ணினோம். நாங்கள் வந்து நாகத்தம்மன் கோவிலில் வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு அப்படியே வந்து ரொம்ப ஹாப்பியாகவே போச்சு. சாமியும் ரொம்ப பிரார்த்தனை பண்ணிவிட்டு, ஏன்னா போன வாரம் தான் நாங்கள் வந்து அவங்க அப்பாவுக்கு பர்த்டேவுக்கு அர்ச்சனை அங்கே தான் பண்ணினோம். நாங்கள் எ என்னன்னு தெரில, நாங்கள் வேறு கோயிலுக்கு போகணுன்னாலும் எங்களால் போகிறதுக்கும் மனசு வராது. ஆனால் நாங்கள் இந்த கோவிலில் தான் நாங்கள் வந்து அர்ச்சனை எல்லா எல்லாருக்கும் பர்த்டேவும் பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த கோவிலுக்கு தான் போவோம். எனக்கு ரொம்பவே பிடிச்ச கோவில். பார்த்திங்கன்னா நான் வந்து அவங்க அப்பாவோட பர்த்டேக்கு வந்து சரி ஐயர் இருப்பாங்க ஐயர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பிள்ளையார் கோவிலுக்கு போனேன். ஆனால் அன்றைக்கி கண்டிப்பாக ஐயர் வரவே இல்லை. நாங்கள் ரிட்டன் வந்துட்டேன். நாகத்தம்மன் கோவில் வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு அப்புறம் தான் வீட்டுக்கு வந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்பயுமே பார்த்திங்கன்னா எப்பயும் நம்ம சாமி கும்பிட்ற கோவிலில் தான் அர்ச்சனை பண்ணணும்னு கண்டிப்பாக இருக்குது. அதுதான் நடக்கும் போல். அப்புறம் நான் சாமிக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுட்டு அவங்க அப்பா பர்த்டே அப்போ நான் அவங்களோட பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன். அதனால் நான் எங்கேயுமே போகலை. இப்போ வந்து இதே கோயிலில் தான் நான் வந்து அர்ச்சனை பண்ணினேன். அப்புறம் நைட்டு வந்து செவன் தேர்ட்டிக்கு மேலே வந்து கேக்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அவளோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே வந்துட்டாங்க. அவளோட ஃப்ரெண்டு வந்து நேத்ரா வந்து ஊரில் இருந்தால் அவளும் வந்துட்டா. எல்லாரும் வர வச்சு கேக் வந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க. அது ஓப்பன் பண்ண காட்டியும் ஒரு கிலோ வந்து கேக் வாங்கியிருந்தோம். ஏன்னா எல்லாருக்கும் பத்தாது அப்படின்றதுனால எப்பயுமே பார்த்திங்கன்னா ஆஃப் கேஜி தான் வாங்குவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒன் கேஜி வாங்கியிருந்தோம். அதை வந்து கேக் அது அது கூட வந்து பிளேட்டு எல்லாமே வந்து கொடுத்துடுவாங்க. அவளும் வந்து ஹாப்பியாக வந்து ட்ரெஸ்ஸை வந்து நான் வந்து வேறு ட்ரெஸ் வந்து போட சொன்னேன். இன்னொரு ட்ரெஸ் வந்து பாவாடையும் சட்டையும் எடுத்திருந்தேன். அதை போட சொன்னேன். அது வேணான்னு சொல்லிட்டு இந்த ட்ரெஸ்ஸில் தான் நான் வந்து கேக்கு வெட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் வந்து கேக்கு இதில் தான் வெட்டினா. நான் வந்து எதுவுமே செய்யலை, எல்லாமே அவங்க அப்பாவே பண்ணிட்டாங்க. அவங்க அப்பா பொண்ணுக்கு எல்லாமே அவங்களே செஞ்சுட்டாங்க. நான் கிட்டேயே நெருங்கலை. தீப்பெட்டி கூட நான் வந்துட்டு கேட்டாங்க, அவ்வளோதான் நான் மெழுகுவர்த்தி ஏற்றலான்னு போனேன். அவங்க அப்பாவே நானே ஏற்றிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நானும் ஓகேன்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ எடுக்கிற வேலையை வந்து பார்த்துட்டேன். அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே அழைச்சிட்டு வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாகவே கேக் வெட்ட வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டா. ஃபஸ்ட்டு பர்த்டே பார்த்திங்கன்னா அவளுக்கு வந்து ரொம்பவே மறக்கவே அவளுக்கு மறக்க முடியாதுன்னு இல்லை, எங்களால் இந்த லாஸ்ட்டு டே வ லாஸ்ட்டு லாஸ்ட் வரையும் எங்களால் வந்து மறக்கவே முடியாது. ஏன்னா கொரோனா டைம்ன்றதுனால ஃபர்ஸ்ட்டு பர்த்டே வந்து எங்களால் வந்து செலிப்ரேட் பண்ணவே முடியலை. அப்போ செலிப்ரேட் பண்ண முடியலன்னா கிராண்டாலாம் இல்லை, நார்மலாகவே கிரா செலிப்ரேட் பண்ண முடியல. ஏன்னா கொரோனா டைம் இருந்ததுனால ஜவுளி கடை எதுவுமே இல்லை, எல்லாமே லாக்கில் இருந்துருச்சு. அவளோட பர்த்டே வர ஞாபகமும் எங்களுக்கு இல்லை. ஏன்னா ட்ரெஸ் அப்போதைக்கு எடுப்போம் அப்படின்னுட்டு என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் என்னோடய தங்கச்சி வந்து சின்ன ரெஃப்யூஸ்க்கு போகிற மாதிரி ஒரு ட்ரெஸ் வந்து எடுத்து கொடுத்துருந்தா. அந்த ட்ரெஸ்ஸை தான் நாங்கள் வந்து பீரோவில் இருந்துச்சு. அப்போதைக்கு ஞாபகம் வந்துச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னு குழப்பிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் ஞாபகம் வந்துச்சு. அப்புறம் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு ஆன்லைனில் அப்போதைக்கு வந்து என்னன்னு தெரியல, ஆன்லைனில் ஆனால் கேக்கு வந்து ஆர்ட்ரு பண்ணோம். ஆஃப் கேஜி கேக்கு ஆர்ட்ரு பண்ணி அப்படியே சிம்பிளாக அப்படியே கேக்கு, யாருமே கெஸ்ட்டுலாம் யாருமே கிடையாது, நாங்கள் நாலு பேர் மட்டும்தான். அப்படியே கேக்கு வெட்டி செலிப்ரேட் பண்ணி முடிச்சிட்டோம். அதுக்கு அடுத்த வருஷம் கொஞ்சம் லைட்டாக நல்லா பண்ணினோம். ஏன்னா அப்போ வந்து எங்கள் எங்கள் வீட்டில் பண்ணினோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா என் தங்கச்சியோட கல்யாணத்துக்கு போயிருந்தோம். அப்போ அவளுக்கு பர்த்டே வந்துச்சு. அதனால் அங்கே வந்து ரொம்ப ஹாப்பியாக பண்ணினோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் வந்து அங்கேயே தான் வெட்டிகிட்ருக்கோம். இப்போ வந்து போன வருஷம் கூட நாங்கள் அங்கேயே தான் வெட்டினோம். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த டைம் வந்து லீவ் வந்துடும். ஏன்னா சிபிஎஸ்சியில் படிக்கிறதுனால எக்ஸாம் முடிஞ்சு இந்த டைம் வந்து லீவ் விட்டுருவாங்க. நாங்கள் வந்து அங்கே போயிட்டோமா, அதனால் அங்கே வந்து ப அங்கே வந்து செலிப்ரேட் பண்ணிவிட்டு ரிட்டன் வந்து ஊருக்கு வந்துடுவோம் ஸ்கூலுக்கு. இந்த டைமும் அந்த மாதிரி ஆகக்கூடாது. அதுவும் இல்லாமல் நாங்கள் முன்னாடியே பார்த்துட்டோம், ஸ்கூல் அன்னைக்கு தான் ரீ ஓப்பனிங்கிறது தெரியுது. சரி நம்ம ஊருக்கு போனால் அங்கேயே செலிப்ரேட் பண்ணிட்டு தான் வர சொல்லுவாங்க அப்படின்றதுனால நாங்கள் வந்து ஊருக்கே போகலை, இங்கேயே இருந்துட்டோம். அப்புறம் டான்ஸ் கிளாஸு, சாய் கிருஷ்ணாவுக்கு வந்து கராத்தே கிளாஸு, இதெல்லாமே வந்து மிஸ் ஆகுது. அதனால் நாங்கள் வந்து லீவுக்கு வந்து இந்த லீவுக்கு போகலை. கண்டிப்பாக மே மந்த்து லீவுக்கு போவோம். இருந்தாலும் வெயில் அதிகமாக இருக்குன்றாங்க, என்ன பண்ணுறாங்கன்றது தெரியலை. இருந்தாலும் ஊருக்கு போய் தான் ஆகணும். வருஷத்தில் அந்த லீவு தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும், மறுபடியும் லீவெலாம் வந்து கிடைக்காது. அதனால் நாங்கள் கண்டிப்பாக வந்து போயிடுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து சே கேக்கெலாம் வந்து வெட்டி முடிச்சிட்டா தக்ஷிகா. அவளோட ஃப்ரெண்டுங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஊட்டி விட்டுட்ருக்கா. எல்லாருக்கும் ஊட்டி விட்டு என்னை மட்டும் மறந்துட்டா. அப்புறம் லாஸ்ட்டாக அப் அவங்க அப்பா சொன்னாங்க, அம்மாவுக்கு ஊட்டி விடுன்னு சொன்ன பிறகு எனக்கு வந்து ஊட்டி விட்டா. ரொம்ப ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நான் தான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக வந்து எட்டக்க நின்னேன். அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட நல்லா வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தா. கொழ எனக்கு வந்து அவளுக்கு வந்து பர்த்டே வர்றது ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா அவளுக்கு வந்து கிஃப்ட்டு வந்து கொடுப்பாங்க இல்லையா, அந்த கிஃப்ட்டு தான் அவளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த டைம் பார்த்திங்கன்னா அவளுக்கு வந்து அவளும் பார்பி வந்து பெருசாக வாங்கி கொடுத்தாங்க அவங்க அக்கா. அதனால் ரொம்பவே ஹாப்பியாக எடுத்துக்கிட்டா அவள்.
நான் வந்து எதுவுமே வாங்கி கொடுக்கலங்க. நெக்ஸ்ட் இயர் தான் வாங்கி கொடுக்கலான்னு இருக்கிறேன். என்னாலலாம் பைசாலாம் ரொம்ப டைட்டாக போயிட்டுருக்கு ஃபேமிலியில். அதனால் எந்த ஒரு கிஃப்ட்டும் வாங்கவே இல்லை. நான் சர்ப்ரைஸாக ஏதாவது வாங்கலான்னு இருந்தேன். பட் போன வாரம் என்னோடய ஹஸ்பண்டு வந்து பர்த்டே வந்ததில் அதில் கொஞ்சம் செலவாயிடுச்சு. அதனால் என்னால் இதில் வந்து கண்டினியூ பண்ண முடியல. அதுக்கப்புறம் அந்த கேக்லாம் வெட்டிட்டு எல்லாருக்குமே வந்து அந்த ஒன் கேஜி கேக் வந்து கரெக்டாக வந்துச்சு. எல்லாருக்குமே பெரிய பெரிய பீஸாக கொடுத்து எல்லாருக்குமே அந்த பிளேட்டில் வந்து அரேஞ்ச் பண்ணி எல்லாருக்குமே வந்து கொடுத்துட்டோம். எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக சாப்பிட்டாங்க. நாங்கள் எப்பயுமே பார்த்திங்கன்னா பிளாக் ஃபாரஸ்ட்டு கேக்கு தான் வாங்குவோம். அதுதான் வந்து கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். வேறு ஏதாவது வாங்கினா கூட மீந்து அப்படியே கிடந்துருது. பிளாக் ஃபாரஸ்ட்டு கேக்கு தான் எனக்கு கூட பிடிக்கும். நான் என்ன சாப்பிடுவேன்னு பார்த்தீங்கன்னா அந்த பன்னு மட்டும் தான் சாப்பிடுவேன். அந்த க்ரீம்லாம் வந்து சாப்பிட மாட்டேன். குட்டீஸுங்களையும் சாப்பிட விட மாட்டேன். இப்போ பக்கத்துலேயே நின்றுட்டு பன்னை மட்டும் சாப்பிடு, பன்னை மட்டும் சாப்பிடுன்னு சொல்லிட்டு நானும் நின்றுட்டே இருப்பேன். அவங்க அப்பா சாப்பிடுவாங்க கொஞ்சம். எல்லாருக்குமே எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அந்த கேக்கு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எனக்கு பிளாக் ஃபாரஸ்ட்டு கேக் எப்போ வந்து நான் சாப்பிட்டேன்னா இங்கே வந்து சாய் கிருஷ்ணாவோட செகண்டு பர்த்டேவுக்கு தான் எனக்கு வந்து தெரியும். எனக்கு அந்த பிளாக் ஃபாரஸ்ட்டு கேக் இருக்குன்றதே அப்போ தான் எனக்கு தெரியும். அப்போ தான் சூப்பராக சாப்பிட்டோம். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. அதுலேருந்து நானும் வந்து ரொம்பவே லைக் பண்ணுவேன். எங்கள் தக்ஷிகா வந்து எல்லாருக்கும் கேக்கு கொடுக்குறாளோ இல்லையோ, ஆனால் அவளே வந்து அவள் சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு எல்லாருக்கும் வந்து கொடுத்துட்ருக்கா. எல்லாருக்குமே கேக்கு பிடிக்காதவங்க என் யார் தான் இருப்பாங்க? எல்லாருமே வந்து சாப்பிடுவாங்க. அதுவும் எங்கள் சாய் கிருஷ்ணா சொல்லவே வேண்டியதில்லை. சீக்கிரம் சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு கேட்குறான். அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் செகண்ட் டைமும் ஒரு ரவுண்டு வந்து போணுச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்க என்ன பண்ணாங்க, அந்த கேக்கெல்லாம் வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு லாஸ்ட்டாக வந்து தக்ஷிகா வந்து ரிட்டன் கிஃப்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து வெயிட் பண்ணுமா அப்படின்னு சொன்னேன். ஏன்னா கொஞ்சம் கேக்கு சாப்பிட்டுட்டு ஹேண்ட் வாஷ்லாம் பண்ணிவிட்டு அவங்க வந்து வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மா வந்து பர்த்டேவுக்கு வந்து வர்றேன்னு சொல்லியிருந்தாங்க. எங்கள் அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு வரலை. இருந்தாலும் ஒரு மாதிரி தான் இருக்குது. எனக்கு ரொம்ப லாங்காக இருக்கிறதுனால அவங்களுக்கும் வேலைலாம் இருக்கும். உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு உண்மையாகவே உடம்பு தான் சரியில்லை. எனக்கும் அவங்கள அங்கேருந்து வர சொல்கிறதுக்கெலாம் மனசு இல்லை. ஏன்னா அவங்க வயசானவங்க, ஏன் அலைஞ்சிட்டு அப்படின்ட்டு. இருந்தாலும் அவங்களா தான் சொன்னாங்க வரேன்ட்டு. இருந்தால் வர முடியலை. பரவ நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த பர்த்டேலாம் கொண்டாடுனாங்களா என்னன்னு கூட தெரியலை. ஆனால் நான்லாம் ஸ்கூலுக்கெல்லாம் சாக்லேட்லாம் வந்து கொண்டுட்டு போனதே கிடையாது. ஆனால் கா கோவிலுக்கு அழைச்சிட்டு போவாங்க. அதுவும் எப்போனா நான்லாம் கொஞ்சம் பெரிய பிள்ளையா போய் தான். ஆனால் எனக்கு நான் ஃபஸ்ட்டு ஸ்கூல் டேஸ்லலாம் எனக்கு வந்து பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ண மாதிரிலாம் தெரியல. ஆனால் காலேஜ் டேஸில் வந்து அப்போ பண்ணினாங்க. அப்போ வீட்டில் பண்ணுறாங்களோ இல்லையோ, காலேஜில் ஃப்ரெண்ட்ஸுங்க பண்ணுவாங்க. ஒவ்வொரு நம்மளோட டேட் ஆஃப் பர்த்தை வந்து ஞாபகம் வச்சுட்டு எல்லாருமே வந்து அவங்களாவே அமௌண்ட் வந்து ஷேர் பண்ணிவிட்டு, காலேஜில் வந்து ஒரு பிள்ளையார் கோவில் இருக்கும். அந்த கோவில்கிட்ட எல்லாரையும் வர வச்சு கேக் வெட்டிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். எங்கன்னா கும்பகோணத்தில் விமென்ஸ் காலேஜில் தான் நான் வந்து பிஎஸ்சி வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தேன். அப்போ வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுலேருந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எங்கள் அம்மாலாம் வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது, கோவிலுக்கு போகிறது, அப்புறம் வீட்டிலே கேக் வெட்டுறது, இதெல்லாம் வந்து பண்ணினாங்க. ஆனால் வந்து நான் வந்து ஒன்றாவதுலேருந்து ப்ளஸ் டூ வரையும் படித்த வரையும் எதுவும் வந்து செய்யலை. எனக்கு ஞாபகமும் இல்லை சுத்தமாக. அந்த பர்த்டேலாம் யாரும் ஊர்லலாம் அந்த அளவுக்குலாம் கொண்டாட மாட்டாங்க. ஃபஸ்ட்டு பர்த்டே மட்டும் செலிப்ரேட் பண்ணிவிட்டு விட்டுருவாங்க, அவ்வளோதான். காலேஜ் போன பிறகு தான் ரொம்ப ஹாப்பியாக ஃப்ரெண்ட்ஸுங்களோட நான் என்ஜாய் பண்ணது என் மறக்கவே முடியவே முடியாது. அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸு இப்போ எல்லோரும் எங்கே இருக்காங்கன்னு தெரியல. எல்லோரும் இருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு வந்து கால் பண்ணுறாங்களா என்னான்லாம் எனக்கு தெரியாது. அப்படியாவது ஒன்று சேரலான்ற ஒரு ஆசை தான். பட் யாராவது என்னோடய வீடியோ பார்ப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போ வந்து கொடுத்த கிஃப்டெல்லாம் குட்டீஸுங்க வந்து சேர்ந்து பிரிக்கிறாங்க. அதில் கூட சண்டை, நான் பிரிக்கிறேன் நீ பிரிக்கிறேன்னு ரொம்ப. ஓகே, நம்மளோட சேனல் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்கள் மனோகரி சுதாகர், சாய் கிருஷ்ணா, தக்ஷிகா. பாய் பாய்.